ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான உடுப்பி ஸ்டைல் மசாலா சித்திரன்ன ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான ரெசிபிங்க. பழைய சாதம் இருந்தால் கூட இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உதிரி உதிரியாக இருக்கிற சாதம் வச்சு ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த மசாலா சித்திரன்ன ரெசிபியை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் அரைக்கணுங்க. அதுக்காக பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். 5-6 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற கடலைப்பருப்பு கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா வாசம் வர ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்க, தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு தேங்காவை வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பேஸ்ட் வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதுலயே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. நல்லா நைஸா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மசாலா பேஸ்ட்டை நல்லா நைஸா அரைச்சிட்டேன். இது இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல்லா வறுத்துட்டு 3 வரமிளகா சின்னதா சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சும் சேர்த்துருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பருப்பெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்ம சேர்த்துருக்கிற மசாலா சுருண்டு வதங்கி வரணும். இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலா பொருள் எல்லாமே நல்லா சுருண்டு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே 2 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நான் இன்னைக்கு 2 கப் அளவுக்கு ரைஸை வடிச்சு எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்டோட ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா உதிரி உதிரியா இருக்கிற சாதமா சேர்த்துக்கோங்க. சாப்பாடு சூடா சேர்த்தீங்கன்னாலும் குழஞ்சிடும். நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளவுதான். சாதத்தை நல்லா மசாலோட ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ரொம்பவே டேஸ்டியான உடுப்பி ஸ்டைல் மசாலா சித்திரன்னா சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பொரியல்லாம் எதுவுமே தேவை கிடையாது. அப்பளம் வடா வச்சு சாப்பிடவே அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. செம்ம டேஸ்டியான இந்த மசாலா சித்திரான்னத்தை ஒரு 10-15 நிமிஷத்துல டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல நீங்களும் இந்த மசாலா சித்திரான்னத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.